வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா கரெக்டான ஒரு விஷயத்தில் காதை மூடிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கு Rajini நம்பர் 1 உதாரணம். அதே மாதிரி எந்த இடத்துல எப்படி எகிறணும் அப்படிங்கிறத வந்து இவர்கிட்ட கற்றுக்கணும். 2008 தமிழ்நாட்டில் வந்து இந்த காவிரி பிரச்சனை பெரிய லெவலில் அப்போ இருந்துச்சு. கர்நாடகா தமிழ்நாடு காவிரி பிரச்சனை. அப்போ தமிழ்நாட்டை நடிகர்கள்லாம் சேர்ந்து அந்த நடிகர் சங்கம் அவங்க இந்த காவிரி பிரச்சனை விவகாரம் சம்பந்தமான ஒரு கூட்டம் போடுறாங்க. அதில் கமல், சத்யராஜ், இவர் Rajini எல்லாம் கலந்துக்கிறாங்க. அதில் Rajini பேசுகிறப்ப சொல்லிட்டாரு, அங்கே ரொம்ப கலவரம் பண்ணுறாங்க பெங்களூரில், அந்த மாதிரி கலவரம் பண்ணுறவங்கெல்லாம் வந்து கடுமையாக ஒடுக்கணும், நான் அடிக்கணும், அது இதுன்னு பேசிட்டார். அடுத்த கொஞ்ச நாளில் குசேலன் படம் வருது. அங்கே எதிர்ப்பு, எங்களை நீ திட்டினா இங்கே எப்படி உன் படத்தை வர உடனே பார்த்துருவோம் அப்படின்ட்டு உடனே சரண்டர் ஆகிட்டார். அங்கே வந்து ஒரு தனியார் டிவி சேனல், கன்னட சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு கன்னடத்தில். என்னென்னா, அது உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், உங்கள் உரிமைக்கு நீங்கள் போராடுங்க, நான் துணை நிற்கிறேன்.